எவன் ஒருவன் தன் குடி நன்றாக இருக்க வேண்டும், தன் மக்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைத்து உருகி வாழ ஆரம்பிக்கின்றானோ, இன்னைக்கு நம்ம பண்ணக்கூடிய மேரேஜ் என் உடல் சுகத்திற்காகவும் என் மன சுகத்திற்காகவும் அதற்காக மட்டும்தான் நான் திருமணம் செய்கிறேன். ஆன்மீகம் தைரியம் இல்லாதவனு கிடையாது. தயவு செஞ்சு உன் பொண்டாட்டி பிள்ளையை போய் பாரு, என்னை வந்து பார்க்காத. இதை புரியாதவர்கள் மனிதனாக இருந்து என்ன பிரயோஜனம்னு கேட்கிற. பணத்தை கொடுத்தா ஒருத்தனை விலைக்கு வாங்குறது என்ன நினைக்கிறீங்க? பணம் தேவைதான். நான் பல டைம் செத்து செத்து வந்தேன். உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சம்பவம் சொன்னா பல டைம் செத்து செத்து வந்திருக்கேன்.
ம்.
எனக்கு சாகிறது ஒன்றும் புதுசு கிடையாது. இது ஒரு உலகம், இதுல வாழ்ந்துட்டு வேற. எனக்கு மேல மலர் தூவி வரவேற்பார்கள், வாடா செல்லமே. உபதேசம் கொடுத்து மட்டும் மாத்தணும்னு நினைக்கல, சும்மா சொல்லிட்டு போறதுக்காக நான் வரல, வாழ்ந்து காட்டணும்னு நினைக்கிறேன்.
karma தான் இல்லைன்னா நான் எதுக்கு எஃபோர்ட் போடணும்?
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
எவன் ஒருவன் தன் குடி நன்றாக இருக்க வேண்டும், தன் மக்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைத்து உருகி வாழ ஆரம்பிக்கின்றானோ, அதற்குண்டான செயல்களை செய்கின்றானோ, அவனுக்கு அந்த தெய்வமே கீழே இறங்கி வந்து, வார்த்தையை கவனிங்க, வேட்டியை மடித்து கட்டி கொண்டு,
ம். ம்.
வேட்டியை மடித்து கட்டி கொண்டு தொடைய அப்படி தட்டிட்டு நிக்குமா, தொடரா என் பிள்ளைய அப்படின்னு. எப்படி இருக்கு கேட்கும் போது இந்த வார்த்தைய?
ம்.
சிலிர்க்குதா இல்லையா?
புல்லரிக்குது, புல்லரிக்குது. ம்.
சிலிர்க்குதா இல்லையா?
ம்.
அப்புறம் இதை விட்டுட்டு கண்டதை பண்ணிட்டு இருந்தா எங்க இருந்து அருள் கிடைக்கும் உங்களுக்கு?
ம்.
குடிசெய்வல் என்னும் ஒருவருக்கு தெய்வம் மடித்தற்று தான் முந்துரும். தன் குடியை உயர்த்த பாடுபடக்கூடிய ஒவ்வொருவனுக்கும் அந்த தெய்வமே கீழே இறங்கி வந்து வேட்டியை மடித்து கட்டி கொண்டு காலை தட்டிட்டு நிக்குமா, தொடரா என் பிள்ளைன்னு. அப்போ அவ்வளோ பெரிய ப்ரொடெக்ஷன் இருக்கும்போது அதை விட்டுட்டு நம்ம எதையும் கண்டுக்காம எனக்கு மட்டும்தான் எல்லாம் இருக்கணும், நான் தான் நல்லா இருக்கணும், என் பொண்டாட்டி மட்டும்தான் நல்லா இருக்கணும். நூறு சதவீத அன்பு கணவன் மேல காட்டிட முடியுமா?
யாரும் யார் மேலையும் காட்ட முடியாது சார். யாரும் யார் மேலையும் காட்ட முடியாது.
முதல்ல அன்புனா என்னன்னு சொல்றேன், நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு ரோஜா செடியில் ஒரு ரோஜா இருக்கிறது என்றால் அந்த ரோஜாவை உங்களுக்கு பிடித்திருந்தால் அதை பிடுங்கி உங்கள் தலையில் வைத்துக் கொள்வீர்கள். இன்னைக்கு நீங்க பண்ற லவ் எல்லாம் அதுதான்.
ம்.
அந் அதேதான் அதேதான் அந்த சென்சிலேயே உயர்ந்தவர்கள் இருக்காங்க, உண்மையை உணர்ந்தவர்கள் இருக்காங்க.
ஜென்சி பண்றல்லவா, அது எப்பயுமே அதுதான் இருக்கும். ம். இருக்காங்க. ம்.
அதே அந்த ரோஜாவை நீங்கள் மனதார நேசித்தீர்கள் என்றால் அந்த ரோஜாவிற்கு தண்ணீர் ஊற்றுவீர்கள்.
ம்.
இன்னைக்கு எத்தனை பேர் அப்படி இருக்காங்க? இன்னைக்கு நம்ம பண்ணக்கூடிய மேரேஜ் என் உடல் சுகத்திற்காகவும் என் மன சுகத்திற்காகவும் அதற்காக மட்டும்தான் நான் திருமணம் செய்கிறேன். என் குடும்பம் நல்லா இருக்கணும்ன்றதுக்காக மட்டும்தான் நான் வாழ்றேன். மறுத்து பேச முடியுமா? நான் சேர்த்து வைக்கக்கூடிய சொத்து என் எதிர்காலத்தை என் குடும்பத்தை பாதுகாக்க நான் கேட்கிறேன். இப்ப நான் இன்னைக்கு நான் ஃபீல் பண்றேன், சத்தியமா இன்னைக்கு நான் ஃபீல் பண்றேன், எங்க அப்பா அம்மா அவ்வளவு கண்டிஷன்ஸோட என்னை வளர்க்கல அப்படின்னா, எனக்கு அவ்வளவு விஷயம் சொல்லி கொடுக்கலன்னா, இந்த தர்மம் அறத்தை சொல்லி கொடுக்கலன்னா, இன்னைக்கு நான் சந்தோஷமா ஃபீல் பண்றேன். என்னால இன்னைக்கு இந்த அளவுக்கு வளர்ந்திருக்க முடியாது.
ம்.
ம்.
இன்னைக்கு நான் தான தர்மம் பண்றேன்னா எங்க அம்மா அப்பாவை பார்த்து எனக்கு வந்ததுதான். எங்க அப்பா அப்படி அப்படியே எடுத்து கொடுத்துருவாரு. யார் வந்தாலும் சாப்பிட்டுட்டு இருப்பாரு, ஏதோ ஒண்ணு கேட்டோம்னா அப்படியே கொடுத்துருவாரு. எங்க அம்மா வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒருத்தவங்க முடியல அப்படின்னு வந்து கேட்டாங்கன்னா அப்படியே எடுத்து கொடுத்துருவாங்க. என் தாத்தா பாட்டி ஏதோ ஒண்ணு கேட்டாங்கன்னா எடுத்து கொடுத்துருவாங்க. அப்போ நம்ம அதை பார்த்து தானே நம்ம வளர்றோம்.
அவர்கள் செய்த புண்ணியம் தான் உங்களை இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கு.
ஆமா, அதைத்தான் என்
அவர்கள் முன்னேறினாங்க இல்லையா தெரியல, பட் அவங்கள கொண்டு வந்து வச்சிருக்கல.
அவங்க ஆன்ம லெவல்ல முன்னேறி இருப்பாங்க. எப்படி நமக்கு தெரியும்?
ம். ஆன்ம லெவல்ல முன்னேறி இருப்பாங்க. அருமை.
எனக்கு போதும் அப்படின்ற த தன்மையில இருந்திருந்தாங்கன்னா, எங்க என்ன போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து.
ம். ம். ம்.
என் வாழ்க்கையே எனக்கு போதும்னு நினைச்சு தூரத்துல எங்கேயோ கிராமத்துல ஒருத்தர் ராமசாமி குப்புசாமி வாழ்றாருன்னா அதுதானங்க உயர்ந்த நிலை.
ம். ம்.
இப்ப எனக்கு என் நான் என்ன நினைக்கிறேன், இது அடுத்தடுத்த கட்டம் கொண்டு போகணும்னு நினைக்கிறேன். அதனால இந்த லெவல்ல வந்து வச்சிருக்காங்க. அப்ப நீங்க என்ன புரிஞ்சுக்கணும், மொத்த உலகமும் தர்மம் என்ற தன்மைக்கு வரும்போது நீங்க தனித்தனியா மந்திரம் படிக்க தேவையில்ல, தனித்தனியா குலதெய்வத்தை கும்பிட தேவையில்ல, ஒன்னும் பண்ண தேவையில்ல. உச்சகட்ட அண்டர்ஸ்டாண்டிங் வரும்போது சிம்பிள், நீங்க கண்டதை ஞாபகம் வச்சுக்காதீங்க. பிற உயிர் நல்லா இருக்கும்னு நினைங்க, எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவா நடக்கும்.
ம். சூப்பர்.
சில நேரத்துல உங்களுக்கு கஷ்டம் வலி வேதனை இருப்பது போல தெரிந்தாலும் அதற்குண்டான ஆழமான காரணமும் பின்னாடி நல்ல காரணமாகத்தான் இருக்கும். நம்புங்கள். கழிச்சு விடுறதுக்காக வரும். நீங்க நூறு ஜென்மம் எடுத்து நூறு ஜென்ம கஷ்டத்தை நீங்க கழிக்கணுமா? கொஞ்ச நாள் உங்களுக்கு உடம்புல வரக்கூடிய அரிப்பு, சொறி, படை, சிரங்கு, இது கொஞ்ச நாள் அனுபவிச்சு கழிச்சு தீக்கிறது best ஆ?
ம். கொஞ்ச நாள் அனுபவிச்சுக்கிறது தான்.
இப்ப இறை அதைத்தானங்க சொல்றேன். நீங்க வர்ற கொஞ்சம் வலி வேதனையே பொறுத்துக்க மாட்டீங்கன்னா அப்புறம் நூறு ஜென்மம் எடுக்கிறதுக்கு ஓகேவா உங்களுக்கு?
ம். இல்ல இல்ல, அது வேணாம் சாமி.
அப்ப என்ன, நான் படக்கூடிய வலி வேதனை கஷ்டம் இன்ஃபேக்ட் ஞானத்துல இருக்கிறவங்களுக்கு அதிகமா வரும் எல்லா பிரச்சனையும்.
ம். ஆமா ஆமா ஆமா, நிறைய வரும்.
யாரும் சொல்ல மாட்டாங்க, நான் டேரிங்கா சொல்றேன். ஒண்ணு என்னை வந்து பார்க்காத, நீ என்னை பார்த்துட்டேன்னு உன் நெத்தியில கை வைக்கிறேன்னா எப்படி வேணாலும் போகும் கிராஃப், மேல பிச்சுக்கிட்டு வேற லெவல்லையும் போகும், அடி அதல பாதாளத்துக்கும் போகும். நீ தயார்னா மட்டும் என்னை வந்து பாருன்னா தயவு செஞ்சு என்னை வந்து பார்க்காத.
ம்.
நான் நல்லது பண்றதுக்காக வரல, உன்னை உனக்கு உன்னை உனக்கு உணர்த்துவதற்காக வந்திருக்கிறேன். அப்ப அந்த உணர்தல் பாதையில தைரியம் ரொம்ப அவசியம். ஆன்மீகம் தைரியம் இல்லாதவனுக்கு கிடையாதுங்க. தயவு செஞ்சு உன் பொண்டாட்டி புள்ளைய போய் பாரு, என்னை வந்து பார்க்காது. இதெல்லாம் நான் ரொம்ப ஓப்பனா சொல்றேன்.
ம்.
நீ என்னை வந்து பாக்குறியா, நீ எல்லாத்துக்கும் தயார்னா மட்டும் என்னை வந்து பாரு. சும்மா இது என்ன முட்டாய் கமர் கட்டா வந்து அந்த நெத்தியை தொடுங்க, தலையை தொடுங்க, பின்னாடி தொடுங்கன்றதுக்கு அதுக்குள்ள நிறைய ஆளுங்க இருக்காங்க, நீ அவங்கள போய் பாரு. என்கிட்ட வரனா குண்டக்க மண்டக்க அடி உழுகும், என்கிட்டயும் அடி உழுகும், என்னை சார்ந்தவங்ககிட்டயும் அடி உழுகும், என்னை சார்ந்து பாதுகாக்கக்கூடிய தெய்வங்கள்கிட்டயும் அடி உழுகும். ஏன்னா அடிகள் ஒவ்வொன்றும் உன்னை செதுக்குவதற்காக, உன்னை சரி செய்வதற்காக, உன்னை வெளுத்து எடுப்பதற்காக, உன்னை வெள்ளாவியில போட்டு வெளுத்து எடுக்கிறதுக்கு தான். உளிபடாத எந்த கல் சிலையாகும் நீங்க சொல்லுங்க?
ஆகாது ஆகாது,
எந்த திராட்சை பழம் நசுங்காமல் திராட்சை ரசமாக மாறும் நீங்க சொல்லுங்க?
மாறாது மாறாது,
எந்த வெட்டி எடுக்கப்பட்ட வைரம் பட்டை தீட்டாமல் எந்த வைரம் வந்து பளிச்சுன்னு இருக்கக்கூடிய வைரமாக மாறும் சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
இருக்காது.
அப்ப எல்லாருக்கும் சுகமா மட்டும் இருக்கணும், சஃபரன்ஸை ஏத்துக்கிறதே இல்லை. இதுதான் என் கோபமே எனக்கு அங்கதாங்க வருது, ஆத்திரமே எனக்கு அதனாலதான் வரும். ரெண்டு டைம் டைட் பண்ணோம்னா ஓடிடுவாங்க.
ம்.
அப்ப எதுக்கு வரோம் இன்டென்ஷனே? இப்போ ஒரு சில பேர்லாம் முன்னாடி ஃபவுண்டேஷன் நடத்துற காலத்துல எனக்கு தெரியும், அவங்க இன்டென்ஷன் தெரியும். டொனேஷன் கொடுத்தா மட்டும் குருஜி கிட்ட க்ளோஸ் ஆயிடலாம்.
ம்.
எப்படி ஆக முடியும் எனக்கு புரியலையே.
இப்ப எது எதுவும் வேணாம், டொனேஷன்ஸே கலெக்ட் பண்றது இல்லை. paramporul foundation வந்து பாத்தீங்கன்னா இன்னும் ஃபவுண்டேஷன் இருக்கு.
ம். ம்.
இப்போ இப்போ நான் நான் டொனேஷன் கலெக்ட் பண்றது இல்லை.
டொனேஷன் கலெக்ட் பண்றதுன்னு சொல்லிட்டீங்க.
இப்போ கிளாஸ் எடுக்கிறது ஆன்லைன் கிளாஸ் தான் இப்போ இது பண்றேன். நான் இன்னும் நல்லா தானே இருக்கிறேன். எனக்கு வாழ்றதுக்கு மூணு வேளை சாப்பாடு இல்லை, எனக்கு ஒரு வேளை சாப்பாடு போதும் தெரியுமா உங்களுக்கு?
ம்.
என் அண்ணன் இருக்கிறார், என்னை சார்ந்தவர்கள் இருக்கிறாங்க. ஏன்னா என்னை ஒண்ணு இல்லை போய் காலில் விழுந்துருவேன். நான் பயிற்சி பண்ணிட்டு அப்படியே நான் முக்திக்கு போயிடுறேன். எனக்கு ஒரு வேளை சாப்பாடு மட்டும் கொடுங்கன்னா சரி, நீங்க பண்ண மாட்டீங்களா? நீங்க சொன்ன அண்ணன் வரைக்கும் போறேன் நான்.
லைஃப் டைம் ஃபுல்லா பண்ணலாம். லைஃப் டைம்ல போடலாம். அது பிரச்சனை.
ஹானஸ்டா பேசுங்க அண்ணா.
சீரியஸா சொல்றேன்.
அண்ணா எனக்கு இந்த மாதிரி நான் செந்தில் அண்ணா, எனக்கு ஒரு நான் இறைவனை நோக்கி நான் ரொம்ப சீரியஸா போகணும்னு நினைக்கிறேன். நான் ரொம்ப உணர்வுபூர்வமா பேசுறேன், உண்மையா பேசுறேன்.
ம்.
ஆனா நீங்க எனக்கு கடைசி வரையும் எனக்கு ஒரு வேளை சாப்பாடு மட்டும் கொடுங்கன்னா எனக்கு கொடுக்க மாட்டீங்க.
உண்மைதான், உண்மைதான்.
நீங்க
மூணு வேளையும் கொடுக்கலாம். அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
இதுக்கு மேல என்ன சம்பாதிக்கணும்னு கேக்குறேன்.
ம்.
இதை புரியாதவர்கள் மனிதனாக இருந்து என்ன பிரயோஜனம்னு கேக்குறேன். பணத்தை கொடுத்துட்டா ஒருத்தனை விலைக்கு வாங்குறது என்ன நினைக்கிறீங்க? பணம் தேவைதான், நம் நோக்கத்திற்கு பணம் தேவை என்று நீ நினைக்க வேண்டும். மகாவிஷ்ணுவை பணம் கொடுத்து விலைக்கு வாங்க வேண்டும் என்றால் அடிபட்டு நிக்க போற, நீ தான் நிக்க போற.
ம்.
என் வளர்ச்சியை ஒருபோதும் உன்னால் தடுக்க முடியாது. செத்து போனாலும் சிரிச்சுக்கிட்டே செத்து போயிடுவேன். நான்
மரணத்தையே பார்த்துட்டு வந்தவரெல்லாம் சொன்னீங்க ஒரு இன்டர்வியூல.
பார்த்துட்டு வந்திருக்கேன். என் கையை வெட்டி போட்டாலும் சிரித்து கொண்டே படுத்துப்பேன், காதை வெட்டினாலும் சிரித்து கொண்டே படுத்துப்பேன், கழுத்தை வெட்டினாலும் சிரிச்சுக்கிட்டே செத்துருவேன். மாத்தி எல்லாம் பேச மாட்டேன், எனக்கு அது தெரியாது.
ம். ம்.
இதை கொஞ்சம் சேஞ்ச் எனக்கு அது வராது. மேபி அதனாலதான் பல பேருக்கு நான் செட் ஆக மாட்டேன். ஆனா என்னை புரிந்தவர்களுக்கு நன்றாக தெரியும், என்னை விட்டு கொடுக்கவே மாட்டார்கள். புரியாதது, கொஞ்சம் தெளிவில்லாதது, அறிவில்லாதது, விலை கொடுத்து வாங்க வேண்டும் என்று நினைப்பது, என்னை அவர்கள் சுக துக்கங்களுக்காக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்கள் காணாமல் போய் விடுவார்கள். அது கிளென்சிங் ப்ராசஸா தான் வந்து பாக்குறேன்.
ம். ம்.
என்னதான் நீங்க எண்ணெயை தேய்ச்சிட்டு படுத்து உருண்டு பிறண்டாலும் ஒற்றை மண்ணு தான் ஒட்டும்.
ஓட்டுறோம் மட்டும் தான் ஓட்டுறோம்.
எனக்கு அந்த ரெண்டு பேர் எனக்கு இருந்தா போதும்.
உண்மை. ம்.
என்னை உண்மையாக புரிந்து கொண்டு நான் என்ன பண்றன்ற தன்மையில இருக்கிறவங்க அந்த ரெண்டு பேர் நம்ம கூட இருந்தா அது எனக்கு வேணாம், என்னை எனக்கு பாத்துக்க தெரியும்.
ம்.
நம்ம நோக்கம்ன்ற ஒன்றை நோக்கி போறோம்ல, அதுக்கு இன்ஸ்டிடியூஷனலைஸ்டா தேவைப்படும், அதை இன்னும் அடுத்த கட்டம் கொண்டு போகணுன்ற தேவைப்படும்.
ஆமா, ஆமா.
நான்லாம் அப்படித்தாங்க. நான் பல டைம் செத்து செத்து வந்தேன். உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சம்பவம் சொன்னா பல டைம் செத்து செத்து வந்திருக்கேன்.
ம்.
எனக்கு சாகிறது ஒன்றும் புதுசு கிடையாது. மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், உண்மையை சொல்லிட்டே செத்து போயிடுவேன். ஏன் தெரியுமா? இது ஒரு உலகம், இதுல வாழ்ந்துட்டு வேற. எனக்கு மேல மலர் தூவி வரவேற்பார்கள், வாடா செல்லமே, வாடா தங்கமே, வாடா வைரமே, உன்னை நான் அரவணைக்கிறேன் என்று மேல அரவணைப்பார். இந்த உலகமே தேவையில்லைங்க. எதுக்குங்க தேவை? இவ்வளவு வஞ்சகம், இவ்வளவு காமம், குரோதம், லோபமோ, இவ்வளவு பஞ்சாயத்து இருக்கக்கூடிய இந்த உலகம் எதுக்கு தேவை? இங்க பாருங்க, எனக்கும் ஆசைகள் இருக்கிறது, ஆனால் பிறரை பாதிக்காத ஆசை, பிறரை காயப்படுத்தாத ஆசை. அந்த ஆசை இருந்தாதான் உடம்பு இன்னும் இயங்கும், உடம்பு இன்னும் உற்பத்தியில இருக்கும், உலக இயக்கத்துல இருக்கும். ரெண்டாவது, இப்ப இந்த ஜென்சி பீப்புள்லாம் இருக்காங்கன்னா அவங்கள முத கொண்டு உள்ள கொண்டு வரணும்னு நினைக்கிறேங்க. அப்போ அப்போ நான் வந்து ஏலியனேட்டட் மாதிரி நான் வந்து திருநூறு வைப்பதோ காவி உடை கட்டுவதோ நான் தவறு என்று சொல்லவில்லை. அவன் நம்மள ஒருத்தனா இருக்கணும்னு நினைக்கிறான். அவன்கிட்ட போய் நான் ஏலியனேட்டடா உட்கார்ந்து இருந்தா அவன் ஏதோ பலமா இருப்பான் போலே, புரியுதா உங்களுக்கு? அவனுக்கு அவன் பூமர் பூமர் அங்கிளா இருப்பான் போல இருக்குன்னு தோணும்.
பூமரா இருப்பார் ஒருத்தர் அவங்க டேர்ம்ஸ்ல.
எனக்கு நான் அவனை இம்ப்ரெஸ் பண்ணணும்னு நினைக்கிறேங்க, அவனும் இதை புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். இந்த ஆன்மீகம் அவனுக்கு தேவைங்க. எல்லாத்தையும் விட்டுட்டு போறது ஆன்மீகம் இல்லப்பா. விட்டுட்டு போனாலும் உன்னால இருக்க முடியாது.
ம் ம்
விட்டுட்டு போன பலராலேயே இருக்க முடிய மாட்டேங்குது. அப்புறம் எப்படி நீ எல்லாத்தையும் விட்டுட்டு போவ? சமாதி பழக்கம் பழக்கம் அல்ல, சகஜ பழக்கமே பழக்கம் வள்ளல் பெருமான் வந்து சொல்றாரு. அப்ப சகஜம்னா என்ன? சகஜமா பழகு மனிதர்களோட மனிதர்களாக இருக்கிறது, அதான் டஃபஸ்ட் டாஸ்க். அதை பழகுறதுக்கு இந்த ஞானம், மெய்ஞானம் அவசியம்.
ம்
இந்த மெய்ஞானம் அனைத்திலிருந்து விடுவிக்கும். அப்ப என்ன, அவனோட அவனா இருக்குன்னு முதல்ல அவன் நான் அவன் முதல்ல அடையாளம் காட்டணும் இல்லைங்க. நீங்க அடையாளம் காட்டாம மாடர்னைஸ்டா இருந்தா தான் அவன் நம்புறான் முதல்ல நம்மள ஒருத்தன்னு.
ம்
இப்ப நிறைய பேர் என்கிட்ட பர்சனலா இன்னைக்கு இருக்கக்கூடிய, இன்னைக்கு மீடியால இருக்கக்கூடிய முக்கியமான சில பொசிஷன்ல இருக்கக்கூடிய ஜென்சி மற்றும் ஒரு முப்பது முப்பத்தைந்து வயதுக்குள்ள இருக்கக்கூடிய நபர்கள் என்னை பார்த்து பெருமைப்படக்கூடிய மாபெரும் விஷயம் என்ன தெரியுமா? அவங்க வெளியே சொல்ல, என்கிட்ட பார்க்கக்கூடிய மேக்சிமம் எல்லாரும் சொல்லுவாங்க, உங்கள்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சுமே என்ன தெரியுங்களாங்க, உணர்ந்துட்டீங்க, உணர்ந்ததுக்கு அப்புறம் அந்த வேஷம் போடல நீங்க, அப்ப அணுகிறதுக்கு ரொம்ப எளிமையா இருக்கு உங்ககிட்ட. அந்த மரியாதை அவங்களுக்கு இருக்கு, அந்த சப்போர்ட்டிங் டெண்டன்சி இருக்கு, ஹெல்பிங் டெண்டன்சி இருக்கு, எல்லாம் இருக்கு. உங்களை அணுகிறது எங்களுக்கு ரொம்ப எளிமையா இருக்கு. அது ரொம்ப ஈஸின்ற தன்மைக்கு எங்களால வந்து ஈஸியா இருக்கு உங்களை அப்ரோச் பண்றது மட்டும் இல்ல.
ஈஸி டு அப்ரோச்சா இருக்கு அவங்க. ம் ம்
அப்போ ஓ இப்படி இது இருந்தா இப்படி வாழ முடியும் போலன்ற நம்பிக்கையை வந்து நீங்க கொடுக்குறீங்க. நான் அதை தான் கிரியேட் பண்ணணும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் புரியுமா? நான் என்ன எதுக்கு நான் என்ன எதுக்கு
இல்ல புரிய வைக்கணும். அதுவும் நம்ம ப்ராசஸ்ல ஒண்ணு தானே.
புரிய வைக்கலாம். It will take more time.
Time நிச்சயமா
இது ஒரு நாளில் நிகழ்வது அல்ல.
நிச்சயமா
இந்த வாழ்வியல் முறையவே இப்ப நான் மத்தவங்க மாதிரி உபதேசம் கொடுத்து மட்டும் மாத்தணும்னு நினைக்கல. நல்லா புரிஞ்சுக்கணும். சும்மா சொல்லிட்டு போறதுக்காக நான் வரல, வாழ்ந்து காட்டணும்னு நினைக்கிறேன். சும்மா தைரியம் சரணாகதின்னு பேசிட்டு தைரியம் சரணாகதி இல்லாத ஒரு மனிதனா வாழணும்னு எனக்கு அவசியம் இல்லை. சும்மா பஞ்சு டயலாக் பேசிட்டு சும்மா வந்து பிரச்சனை வரும்போது காணாமல் போகக்கூடிய ஓடி போகக்கூடிய ஒரு மனிதனா இருக்கும்னு நினைக்கல. நான் செயல்பாட்டுல இருக்கணும்னு நினைக்கிறேன். இறப்பு ஒன்றும் எனக்கு ஒன்றும் புதிது கிடையாது. மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், எல்லாருமே இங்க கார்னர் பண்றது இறப்பை வைத்து தான் கார்னர் வந்து செய்வாங்க. நான் எல்லாரையும் மதிக்கிறேன், எல்லாரையும் நேசிக்கிறேன், அரசாங்கத்தை மதிக்கிறேன், அனைவரையும் நேசிக்கிறேன். அதற்காக ஒருபோதும் பொய்யை உண்மை என்று கூற மாட்டேன், உண்மையை பொய் என்று கூற மாட்டேன்.
நிச்சயம் நிச்சயம்.
உண்மை உண்மைதான், சத்தியம் சத்தியம்தான். மேபி என்னுடைய வேகத்துல கொஞ்சம் கொஞ்சம் ஊண்டிங்கா இருக்கும், சில நேரத்துல கொஞ்சம் ஹிட்டிங்கா இருக்கும். முன்னாடி அழுத காலம்லாம் உண்டு. நீ பழைய வீடியோலாம் எடுத்து போட்டு பாருங்க. கெஞ்சி இருக்கேன், தயவு செய்து பண்ணு, கேட்கற மாதிரி தெரியல. இன்னைக்கு நீங்க சொன்னீங்களா அதே சோசியல் மீடியாவோட தாக்கம் அதிகமாகி ரீல்ஸ் பார்த்து பார்த்து வேற மாதிரியான விஷயம்லாம் உள்ள ஏத்தி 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 உங்களுக்கு ஷாக் ட்ரீட்மெண்ட் தேவைப்படுது உள்ளுக்குள்ள.
ம் ம் ம்
நான் என் பேச்சு பேச்சல்ல, it's a shock treatment, it's a verbal shock treatment. உங்களுக்கு புரியாது நான் என்ன பண்றேன்றது தெரியாது, நான் சைக்காலஜிக்கலா என்ன பண்றேன்றது உங்களுக்கு தெரியாது. அந்த காலம்லாம் கடந்துருச்சு. கெஞ்சி இதெல்லாம் கெஞ்சினா திருந்துவாங்களா இன்னைக்கு யாராவது? வழிய போனா கிளவிதான் இன்னைக்கு. எஸ் எஸ் ஆர் நோ?
உண்மை உண்மை உண்மை.
தயவு செஞ்சு பண்றானா எவனா கேட்பானா?
ம் இல்ல, கேட்க மாட்டாங்க.
அப்ப ரிவர்ஸ் தியரி தான் இங்க வேலை செய்யுது. அது எப்படி என்ன இதெல்லாம் கேட்காதீங்க, டைம் வரும் மோசம்.
ஆனா நிச்சயம் வேலை செய்யும்.
அதான் செய்யும், செய்யுது. நீங்களே சொன்னீங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, இன்டர்வியூக்கு முன்னாடி என்ன சொன்னீங்க, இவ்வளவு ஷார்ட் பீரியட்ல இவ்வளவு பெரிய வளர்ச்சி எங்க ஷார்ட் ஷார்ட் ட்ரீட்மெண்ட் தான் காரணம்.
ம். ஷார்ட் பீரியட்லன்னு சொல்லல, ஒரு சின்ன மொபைல் கேமரா போன்ல அன்னைக்கே அவ்வளவு ப்ராசஸ்லாம் பண்ணிருக்கீங்களே, அவ்வளவு சிந்தனையா பேசிருக்கீங்களே, அது இவ்வளவு வளர்ச்சி கொண்டு வந்திருக்கீங்க, ஆச்சரியப்பட்டு சொன்னேன்.
நான் மறுபடியும் சொல்றேன், ஷார்ட் பீரியட் தான். அஞ்சு வருஷம்ன்றது ஷார்ட் பீரியட் தான்.
ம்.
இவ்வளவு பெரிய மக்களை ஏன் கொண்டு வர முடிஞ்சா உண்மை இருக்கு, வெளிப்படையா பேசுறேன், கட் அண்ட் ரைட்டா பேசுறேன், ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா பேசுறேன்.
ஆ,
ஏத்துக்கிட்டா ஏத்துக்க, ஏத்துக்காட்டி கிளம்பு.
ஆங்கிலத்துல ஒரே வார்த்தை ஹானஸ்டியா பேசுறோம்.
ஹானஸ்டா பேசுறேன், எனக்கு நான் ஹானஸ்டா இருக்கேன், போதுமே, வேற என்ன வேணும்?
ம். அதான் போதுமே, அவங்க அர்த்தம் புரிஞ்சுக்குவாங்கல்ல.
மேபி இது ஒரு வேளை தப்பா இருக்குன்னா நாளைக்கு திருத்திட்டு தவறு செய்து விட்டேன் மன்னித்து விடுங்கள், அதை மாத்திக்கங்க, அது அப்படி இல்லை இப்படின்னு சொல்ற தைரியமே என்கிட்ட இருக்கு.
நிச்சயமா.
நான் அனைத்தையும் உணர்ந்து விட்டேன், நான் கடவுளாகி விட்டேன் அப்படின்னா கடவுள்னா எனக்கு என்ன ஏதுன்னே தெரியாது, ஒண்ணு மட்டும் தெரியும், எல்லாரும் நல்லா இருக்கணும். இதுக்கு மேல ஒரு கடவுள் தன்மை இருக்கான்னு கேட்கிறேன்.
இல்ல, இறைத்தன்மை இல்ல. நம்ம ஜென் ஜியை பத்தி பேசினாலும் ஒரு கொஸ்டின் எனக்கு ஞாபகம் வருது. karma தான் எல்லாம்னா நான் எதுக்கு எஃபோர்ட் போடணும், karma வெளிலே போயிடலாமே, எஃபோர்ட் எதுக்கு போட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு ஒரு கேள்வி அவங்க கேட்குறாங்க, பிரதான கேள்வியா. அதற்கு உங்களுக்கு பதில்?
எப்படி பிறந்தோடனே சாகத்தான் போறோம், இப்பயே செத்தரலாமான்னு கேட்கிறேன்.
ம்.
அப்ப அந்த அந்த நாள் போற வரைக்கும் நான் என் உடல் இயக்கம் என்ற ஒன்று தேவையில்ல.
ம்.
அப்ப அந்த உடல் இயக்கத்தினால கர்ம வினைகளை அழிக்கக்கூடிய இயக்கமா இருக்க போதா அந்த உடல் இயக்கம், இல்ல கர்ம வினைகளை மீண்டும் சேர்க்கக்கூடியதா இருக்க போதா அந்த உடல் இயக்கம்ன்றதுதான் கேள்வி. ஐந்து வகையான கர்மங்கள் இருக்கிறது. சஞ்சித karma, மொத்தமா அனுபவிக்க வேண்டிய மொத்த பேக்கேஜ்.
ம்.
பிராராப்தம், அதான் இப்போ இப்போ ஒரு ஆயிரம் மூட்டை மொத்தமா நீங்க அடுத்த ஒரு நூறு ஜென்மம் அனுபவிக்கணும்னா அதுல ஒரு பத்து மூட்டை எடுத்துட்டு பிறந்திருக்கீங்க. பிராராப்தம், அதான் எது கேட்டால் பிராராப்தத்துல இருக்கணும், பிராராப்தத்துல இருக்கணும், பிராப்தத்துல இருக்கணும்.
பிராப்தத்துல இருக்கணும், பிராப்தத்துல.
ஆக்சுவலா பிராராப்தம் அது பிராப்தம் இல்ல, பிராப்தத்துல இருக்கணும், பிராப்தத்துல இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
ம்.
அப்புறம் ஆகாமியம், இந்த பிராப்தத்துல இருந்து நான் இப்ப செய்யக்கூடிய செயல்கள், இந்த செயல் தர்மம் சார்ந்து இருந்ததுன்னா இந்த ஆயிரத்தையும் காலி பண்ணிரும், இப்ப நான் எடுத்துட்டு பிறந்திருக்க இந்த நூறையும் காலி பண்ணிரும்.
ம். ஓ. ம்.
ஆனா நம்ம என்ன பண்றோம், சுயநலத்தின் பாதையில சேர்க்கணுன்ற மைண்ட். இங்க பாரு, ரெண்டு வார்த்தை தான் இங்க, எடுக்கிறது கொடுக்கறது.
ம்.
எடுக்கிறதுல செயல்பட்டீங்க, உங்க செயல்பாடுகள் இருக்குன்னா புது புது மூட்டையை சேர்த்துரும். கொடுக்கறதுல செயல்பட்டீங்கன்னா செயல் செய்யும், பட் கர்ம வினைகள் கழியும். அப்ப என்னன்னா ஆகாமியம்ன்றது புதுசா சேர்த்துக்கிறது. காமியம் அப்படின்னு ஒரு karma இருக்கு. காமியம் அப்படின்னா நற்பலனை எதிர்பார்த்து நல்ல செயல்களை செய்வது, புண்ணியம் சேரும், ஆனா அதுக்கும் அடுத்த பிறவி எடுக்கணும் நீங்க.
ம்.
நிஷ்காமியம் தான் இருக்கிறதுல ஹைலைட், ஹையஸ்ட். நிஷ்காமியம்னா செயல் செய்வீங்க, எதிர்பார்ப்பு இல்லாம செய்வீங்க, உங்களுக்கானதா இருக்காது. அது உங்களுக்கான தேவையா இருந்தாலும் கூட அதனுடைய நோக்கம் தர்மம் சார்ந்து இருக்கு, அது உங்களுக்கு தெரியாது, இறைவனுக்கு தெரியும். மத்தவன் தப்பா கணக்கெடுத்தாலும் அதை பத்தி கவலைப்படணுன்ற அவசியம் இல்லை. இப்ப நிஷ்காமிய கர்மாவாக ஒவ்வொரு செயலையும் செய்யும் போது அது கர்ம வினை பதிவாகாது.
ம்.
இதுக்கு பேரு தான் கர்ம யோகின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
இப்ப நான்லாம் வந்து மகானா ஞானியா அதெல்லாம் எனக்கு அதெல்லாம் தெரியாது. நான் ஒரு வார்த்தையை நான் ஏத்துப்பேன், நான் ஒரு கர்ம யோகி.
ம்.
Who is Mahavishnu? Mahavishnu is a karma yogi. அப்படின்னா என்ன? செயல் செய்வேன், ஆனா அந்த செயலினுடைய பலன் நான் அனுபவிக்க மாட்டேன். அதுல மக்கள் சார்ந்து பிற உயிர்களின் நலன் சார்ந்து தான் இருக்கும். அப்ப நான் ஒரு கர்ம யோகியாக இருக்கிறேன்.
நான் அந்த லெவல்ல மட்டும் நின்னுக்கிறேன். இன்னும் என்னை ஆழமா ஆராய்ச்சி பண்ணீங்கன்னா அங்க ஒண்ணும் இல்லை, ஜஸ்ட் பிரசன்ஸ், அங்க இருப்பு நிலை மட்டும்தான் இருக்கு. நின்னா, நடந்தா, போனா, கார் ஓட்டுனா, சாப்பிட்டா, யாரா வீட்டுக்கு போறேன் வர்றேன்னா போற வழியில எல்லாம் அந்த தர்மம் வேலை செய்யும். எப்படி செய்யும்லாம் கேட்காதீங்க, செய்யும்.
அது ஒரு ஆட்டோமேட்டிக் மெக்கானிசம், அது நடந்துகிட்டே இருக்கும்.
அது ஆட்டோமேட்டிக்கா நடக்கும்.
ம்.
நீங்க உங்க பிரசன்ஸை கொடுத்தீங்கன்னா போதும்.
ம். ம். ம்.
ஒரு கட்டத்துக்கு மேல இதுதான் வேர்டு, என்ஜாய் the presence, அவ்வளவுதான்.
ம்.
நீங்க போய் பிரசன்ட் ஆனீங்கன்னா போதும், மீதிலாம் தானா நடக்கும். இதுதான் ஒயிட் மேஜிக்ங்கிறேன். இதுக்கு தர்மத்தின் பாதையில இருக்கணும். கொஞ்சம் கஷ்டம் அந்த ஃப்ரீக்குவன்சியில கனெக்ட் ஆகுறது. தன்னை அழித்துக் கொள்ளக்கூடிய தன்மை எப்ப வந்துருச்சோ பிற உயிர்களுக்காக ஒயிட் மேஜிக்ல கனெக்ட் ஆயிருவீங்க.
ம். தன்னை அழித்துக் கொள்ளக்கூடியது எண்ணத்துல.
எண்ணங்கள்ல நான் எப்பயுமே எண்ணத்தை தான் சொல்றேன், அப்புறம் சூசைடல் தாட்ஸா சொல்றேன் நானு.
ஆ. ஆ. இல்ல, தன்னை அழித்துக் கொள்ளுதல்னு அது வேற ஏதாவது நினைச்சிடக்கூடாதுல்ல, அதுக்காக மென்ஷன்.
உடல் அல்ல, மன ரீதியாக தன்னை அழித்துக் கொள்ளுதல், அந்த மன ரீதியாக தன்னை இழத்தல், ஐ அந்த ஈகோவை அழித்தல்.
ஆ. ம். ம்.
அது இருக்கும்போது நீங்க வெளியில என்ன செயல் செஞ்சாலும் அது தர்மம் தான், அது கர்மம் இல்லை. அது புரியாது, பாக்குறவனுக்கு புரியாது, தப்பாதான் தெரியும்.
ம். ம்.
அந்த புரிதல் லேட் ஆகும் வர்றவங்களுக்கு. அது ஆரம்பத்துல புரியாது, தெரியாது. அந்த புரிதல் வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும்.
நிச்சயமா, நிச்சயமா. நெஞ்சார்ந்த நன்றிகள். சுகமே சொல்கையா.
குருவே சரணம். நன்றி.